ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இப்ப எல்லா வகை உறவுலையும் ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல கணவன் மனைவிட கட்டாயமா இருக்குங்க. இப்படி இந்த உளவியல் ரீதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு மனைவியும் கணவன்மார்களுக்கு டார்லிங்கா தான் இருப்பாங்க. இந்த பதிவுல வந்து 4 விஷயம் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பாருங்களேன். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க மனைவி உங்ககிட்ட உங்களுக்கு டார்லிங்கா தான் இருக்கும். எல்லா வகை உறவுகளுக்குள்ளும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அது போலதான் கணவன் மனைவியிடமும் மனைவிக்கு கணவனிடமும் கண்டிப்பா எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. அதுவும் பொதுவா மனைவிமார்களுக்கு கணவன்மார்களிடம் எதிர்பார்ப்புகள் சில விஷயங்கள் தான் பார்க்க போறோம். அது இருந்தாவே அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட ஈடுபாடா இருப்பாங்க. நீங்க எதிர்பார்க்கிற டார்லிங்கா இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாமா? முதலாவது விஷயம் என்னன்னா, நம்பிக்கை தரும் நபராக இருக்கிறது. என்னன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா என்னோட என் கணவர் வந்து இருக்கிறாரு, அவர் என்னை சரி செய்வாரு, எனக்கு கெடுதல் நடக்காம பார்த்து கொள்வாரு, என்னை தவறாக புரிந்து கொள்ள மாட்டாங்க, எப்போதும் என்னுடனே இருப்பாங்க அப்படின்னு நம்புவாங்க. அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையை கொடுக்கிற ஒரு நபராக கணவன்மார்கள் இருக்கும்போது எல்லா பெண்களுமே கண்டிப்பா விரும்புவாங்களா இல்லைங்களாங்க? அவங்கள வந்து அப்படியே ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. அவங்க கிட்ட தனக்குன்னு இருக்காரு, தனக்கு வந்து எது எது வந்தாலும் பார்த்துக்குவாரு, தன்னை விட மாட்டாரு, எல்லா காலத்துலயும் வந்து எனக்கு கை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோட இருப்பாங்க இல்லையா? தன்னம்பிக்கை நீங்க கொடுக்கறனால கண்டிப்பா அது வந்து முதல் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது விஷயங்க, உங்களை வந்து ரொம்ப நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணவன்மார்களை, அவங்கள ஏமாற்றம் வந்து செய்யக்கூடாதுங்க. ஏமாற்றங்களை வந்து சிறிய அளவுல வந்து பெண்கள் கண்டிப்பா தாங்கி கொள்ளத்தான் செய்வாங்க. ஆனா பெரிய அளவுல ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் வந்து அவங்களால கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. கணவரிடம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், எதையாவது சொல்லியிருப்பாங்க, ரகசியமான விஷயமா கூட இருக்கலாம். அது போன்ற விஷயத்துல வந்து வெளியில சொல்லிடுறது, அப்புறம் வந்து நீங்கள் சொல்லிட்டு சில விஷயம்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமாற்ற விஷயங்களை வந்து கண்டிப்பா அவங்க வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால ஏமாற்றம் அடையிறது உங்களுக்கு வந்து பாதிப்பு தான் கொடுக்கும். பெண்கள் வந்து கணவனிடம் எதிர்பார்க்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா நேரத்திலும் சூழலும் நம்ம கணவர் வந்து நமக்கு உண்மையா தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டமே வந்தா கூட அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது தைரியமா அவங்க கிட்ட சொல்லலாம். அவங்க வந்து உங்களுக்கு துணை தான் நிற்பாங்க. அதை விட்டுட்டு உண்மையை மறைச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து அதுல வந்து ஏதோ ஒரு சிக்கல் தான் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியா தான் இருப்பாங்க, டார்லிங்கா தான் இருப்பாங்க. உங்களுடைய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு பிடிக்கும், உண்மை பிடிக்கும். அதனால கண்டிப்பா வந்து உங்களை வந்து டார்லிங்கா நடந்துக்குவாங்க, உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க, சப்போர்ட்டா இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு சப்போர்ட் செய்யற ஆண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து எப்பவுமே வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால கொஞ்சம் சப்போர்ட் செய்யுங்களேன். உடல் ரீதியாகவும் சரி, உணவு ரீதியாகவும் சரி, தன்னுடைய கணவர் வந்து தனக்கு சப்போர்ட்டா இருக்க வேணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா உங்க மேல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. எல்லா கணவரும் விட்டு கொடுக்க போறதில்ல மனைவிய. இருந்தாலும் தெரியாதவங்க சில பேர் வந்து ஈகோ பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து வேண்டாங்க. வாழ்க்கைன்றது ஒரு முறை தானே, வாழ்ந்து பார்ப்போமே இன்பத்தோடையும் மகிழ்ச்சியோடையும். சரிங்களா? இரண்டு பக்கமும் வந்து அனுசரணை, பரஸ்பரம் ஒற்றுமை இருந்தா வந்து வாழ்க்கை இன்பம் தாங்க. இறுதியா பாத்தீங்கன்னா பெண்கள் ஆடம்பரமாகவும் அதிக எதிர்பார்ப்புகளோட இருப்பாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கண்டிப்பா உண்மை இல்லைங்க. உண்மையா பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப எளிமையா தான் இருப்பாங்க, எளிமையை தான் விரும்புவாங்க. இந்த 4 விஷயம் போதுங்க, உங்களுக்கு பிடித்த டார்லிங் மனைவியாகவே மாறி விடுவாங்கங்க. இதுதான் நீங்களும் கடைபிடிக்கணும், கடைபிடிப்பீங்க. வாழ்க்கையில வந்து எல்லாரும் இன்பமா இருப்பீங்க, கணவன்மார்களும் சரி. இதை புரிஞ்சுக்கிட்டு மனைவிமார்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கங்க. வாழ்க்கை ஒரு முறைங்க, இன்பத்தோடையும் அனுசரணையோடையும் மகிழ்ச்சியோடையும் குழந்தைகளுக்காகவும் நமக்காகவும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து எல்லோரிடமும் நல்ல பேர் எடுக்கணுங்க.